Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டாப் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் எப்படி வந்து நம்ம வந்து நெக் வச்சு ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே நார்மலாக தைக்கிற சுடிதாரை விட இந்த இடத்துல இருந்து இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சைடு வர்றது ஒரு ஆஃப் இன்ச் வந்து கிராஸ் கொடுத்து தான் வந்து இந்த காலர் நெக்கில் எல்லாமே வந்து கட் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக் நெக்கோட இறக்கம் வந்து 1 இன்ச்சிலேருந்து 1.5 இன்ச் வரையும் நம்ம வந்து இறக்கிக்கலாம். அது வந்து அவங்க பாடி மெஷர்மெண்ட்டை பொறுத்து நம்ம வந்து அவங்க கழுத்து வந்து எப்படி சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பேக்கில் வந்து 1 இன்ச் இல்லைன்னா வந்து 1.5 இன்ச் அது வரையும் வந்து இறக்கிக்கலாம். 2 இன்ச் அந்த மாதிரியெல்லாம் போச்சு அப்படின்னா 1.75 2 அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன் உயரம் வந்து கழுத்துக்கு 6 இன்ச் தான் வந்து வச்சிருக்கிறேன் முன்கழுத்தோட உயரம். இதில் வந்து 4 இன்ச்சுக்கு இந்த கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு 3 இன்ச் வந்து கொடுத்துருக்கேன் நான். 3 இன்ச் அகலம் கொடுத்துட்டு முன் உயரம் வந்து 6 இன்ச். இதுலேருந்து இது வரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியாக நமக்கு 6 இன்ச் வந்து வருது. இந்த 6 இன்ச் வர்றதுல இங்கே பாருங்க, நான் வந்து ஒரு கரெக்டாக வந்து சரியாக வந்து இது வந்து 4 இன்ச்சில் நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணியிருக்கேன். ஆஃப் இன்ச் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிட்டதுனால இப்போ கரெக்டாக மேலே ஒரு அரை இன்ச் தள்ளிட்டு நான் வச்சேன் அப்படின்னா 4 இன்ச்சில் வந்து நான் வந்து கட் கொடுத்துருக்கேன். லைட்டாக வந்து இப்படி ஒரு we cut மாதிரி இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துட்டு அப்படியே we cut மாதிரி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல சென்டரில் வந்து கொஞ்சமாக நான் வந்து கொஞ்சம் பாம்பாம் ரெடி பண்ணி பேண்ட் கிளாத்தில் வந்து வச்சிருக்கேன். நடுவில் ஒரு பேட்ச் போட்டு எப்பயும் போல் நம்ம வந்து கேன்வாஸ் கொடுத்து தைக்கிறனாலும் தைக்கலாம். நான் வந்து லைனிங் வச்சு அப்படியே அடிச்சு திருப்பிட்டு இந்த இடத்துல பாம்பாம் வச்சுட்டு இது வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண மெத்தட் வந்து உங்கள்கிட்ட இப்போ ஷேர் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு நெக் போர்ஷன் வந்து இந்த நெக் வந்து எப்படி வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம இது ரெண்டையும் இது மாதிரி வந்து ஒன்றா பிடிச்சிக்கோங்க. ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து ஷோல்டர் வந்து ஒன்று ஏத்தியும் தாத்தியமாக இருக்க போகுது. அதனால வந்து இந்த மாதிரி ஷோல்டர் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பிடிச்சிட்டு இப்படி வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு பார்த்துட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு சென்டர் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு இந்த அளவுக்கு வந்து தேவைப்படுது. இப்போ இதை நம்ம வந்து டேப் வச்சு அளந்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னாலும் நம்ம அப்படியே டேரெக்டாக வந்து அந்த எடுக்கிறோம் இல்லைங்களா கிளாத்து, அந்த கிளாத்தில் அளந்துக்கிட்டாலும் சரி. இப்போ இதை கரெக்டாக இதே போல் நான் வந்து வச்சு 4 இன்ச்சு துணி வந்து லூஸ் விட்டுறக்கூடாது. சரியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 9.75 10 இன்ச் பக்கம் வந்து வந்துடுது. இப்போ நான் வந்து இந்த கேன்வாஸ் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து நம்ம சுடிதார் பேண்ட்டுக்கு வைக்கிற கேன்வாஸு. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டாக மடித்து போடுறப்ப 10 இன்ச் வந்து நமக்கு வந்து வந்தது. அப்போ நம்ம இதே மாதிரி வந்து 10 இன்ச்சுக்கு எடுத்துட்டு ரெண்டையும் இப்படி வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்த 9.75 வந்தது. அந்த 1/4 இன்ச் அப்படிங்கிறது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து சரியாக போயிடும். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது போல் நம்ம வந்து வைக்கிறப்ப நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து நெக் வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம இதை வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்னரை மட்டும் நான் இது மாதிரி அப்படி ஷேப்பாக வந்து கட் பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த மாதிரி ஷேப் கொடுக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக.
இப்போ இந்த கிளாத் அளவுக்கு நம்ம வந்து சரி இப்போ கட் பண்ணோம் இல்லைங்களா, இதோட அளவுக்கு நம்ம வந்து கிளாத் எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இது வந்து சரியாக இருக்குது நமக்கு எல்லா பக்கமும் வைக்கிறதுக்கு. ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே 1/4 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடணும் நம்ம. ஏன்னா நமக்கு வந்து அது பிசுறு தெரியாமல் இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த மாதிரி வந்து கீழே 1/4 இன்ச் அளவில் நான் மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். நம்ம இது வந்து கிராஸில் வேணும்னாலும் எடுக்கலாம், இல்லை வந்து நேரில் வேணும்னாலும் வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு சைடு இந்த மாதிரி நீட்டாக மடித்து ஸ்டிச் பண்ணியாச்சு. அடுத்து வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை அப்படியே இப்படி திருப்பி வைக்க போகிறோம். இப்படி திருப்பி வச்சுட்டு இப்போ கீழே இருந்து இந்த சைடில் இருந்து நல்லா கட்டு கட்டிட்டு நான் வந்து இந்த கேன்வாஸ் மேலேயே ஒரு நூல் அளவுக்கு மட்டும் படுற மாதிரி இந்த மாதிரி தையல் வந்து போட்டு வரேன். இதே போல் நீங்களும் கேன்வாஸ் மேலே அந்த ஒரு நூல் அளவுக்கு மட்டும் வந்து படுற மாதிரி வந்து தையல் போட்டுக்கோங்க. ரொம்பலாம் நான் வந்து அதிகமாக வந்து வைக்கலை, ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஒரு 1/4 இன்ச் அளவு கீழே மட்டும் நம்ம இந்த மாதிரி வந்து விட்டுட்டு கட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம காலர் வந்து ரெடி பண்ணியாச்சு நெக்கு. இப்போ இதை வந்து அதில் அட்டாச் பண்ண போகிறோம். அதுதான் அவ்வளோதான் வந்து விஷயமே. இந்த கார்னரில் வந்து நான் அப்படியே திருப்பி விட்டுட்டு உங்களுக்கு ஷேப் எதுவும் கரெக்டாக வரலன்னா நீங்கள் அந்த பின்னூசி வச்சு கரெக்டாக ஷேப் எடுத்துக்கலாம். இப்போ இது மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நான் அப்படியே ரெண்டாக மடித்து இதோட சென்டர் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடுறேன். சின்னதாக கட் கொடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற டாப் இருக்குது இல்லைங்களா, அதில் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க எந்த சைடு நமக்கு முன்னாடி வரணும் அப்படிங்கிறது. இந்த கேன்வாஸ் வச்சுருக்கிற பக்கம் தான் நமக்கு இப்படி வந்து முன்னாடி வரணும். அதனால இதே போல் நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இப்போ இதோட பேக் சைடில் வச்சு நான் வந்து கட்டு கட்டிட்டு தையல் வந்து போடுறேன். 1/4 இன்ச் அளவில் விட்டுருக்குறோம் இல்லைங்களா, கரெக்டாக வந்து சேம் அதே அளவில் நம்ம வந்து இந்த மாதிரி வச்சுட்டு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து தெரிஞ்சிடும் நம்ம வச்சிருக்கிற அந்த சென்ட்டும் இதில் மார்க் பண்ணியிருக்கிற சென்ட்டும் ரெண்டும் வந்து ஒன்று போல் வருதா அப்படிங்கிறது.
இப்போ பாருங்க, நான் மார்க் பண்ணியிருக்கிற சென்டரும் இதில் வர்ற சென்டரும் ரெண்டும் வந்து நமக்கு ஒரே மாதிரி தான் வந்து வருது. ரெண்டும் ஒரே இடத்துல தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. இப்போ இதே போலவே வந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த கிளாத்தை வந்து இப்படி கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ண பிசுறு வந்து மேல் பக்கம் போகிற மாதிரி வச்சுட்டு கால் இன்ச் அளவுக்கு விட்டுருக்குறோம் இல்லைங்களா, அந்த கால் இன்ச் அளவில் மட்டும் இதே போல் நீங்கள் வந்து தையல் போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ லாஸ்ட் வரும்போது கரெக்டாக இருக்கா ஷேப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. இதையும் இதையும் கொண்டு வந்து முடிக்கும் போது ஏதாவது எச்சு மிச்சம் வந்துட போகுது, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இப்போ இது ரெண்டையும் நான் இதே போல் ஒன்று போல் வச்சுட்டு தையல் போட்டுக்கிறேன். நல்லா கட்டு கட்டிட்டு கொஞ்சம் நூல் விட்டு எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணியாச்சு. இதை அப்படியே இப்போ திருப்பணும் அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து வந்துடும். இப்போ பாருங்க, நம்ம இது வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதை இப்படி உள்ளார விட்டு இப்படி திருப்பணும் அப்படின்னா நமக்கு வந்து நெக் வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம இது மேலேயே வந்து தையல் போடுறது மட்டும்தான் வந்து வேலை. கரெக்டாக வந்து இந்த எண்டும் இந்த எண்டும் நமக்கு வந்து ஒன்றா ஜாயிண்ட் ஆகணும். அதனால நீங்கள் வந்து ஒரு நீடிலோ அல்லது வந்து இதை இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊசி இதெல்லாம் வச்சுட்டு கரெக்டாக அந்த காலர் போய் உட்கார்ற மாதிரி வச்சுட்டு தையல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த மாதிரி சுடிதாருக்கு, ப்ளவுஸுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து நெக் வந்து அட்டாச் பண்ணிடலாம். ரொம்ப அதிகமாகவும் பிடிக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் பிடிக்கக்கூடாது. கரெக்டாக நம்ம தையல் போட்ட இடத்துல இதே போல் நீங்கள் வந்து தையல் போட்டுக்கிட்டே வாங்க. இப்போ லாஸ்ட் வரையும் கொண்டு வந்தாச்சு. இந்த பிசுரெல்லாம் கரெக்டாக அந்த மாதிரி உள்ளார விட்டுட்டு இந்த நீடில் வச்சு நம்ம வந்து இந்த இடத்த கரெக்டாக கார்னர் வந்து பிசுறு தெரியாத மாதிரி உள்ளே தள்ளி விட்டுட்டு ஓகே, இப்போ பாருங்க நம்ம எந்த அளவுக்கு நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இப்போ இது மேலே நம்ம வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுடலாம். அப்போ தான் நமக்கு வந்து நம்ம வந்து இன்னும் படிமான தையல் வந்து போடல இல்லைங்களா, அந்த படிமான தையல் வந்து இது மாதிரி மேலே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கேன்வாஸ் மட்டும்தான் வந்து தனியாக தெரியும். பாருங்க எந்த அளவுக்கு நம்ம வந்து நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ரொம்ப பொறுமையாக நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே போல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து எல்லாமே தைக்க தெரியும், ஆனால் வந்து இந்த காலர் நெக் வைக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு மட்டும் வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கிட்ட வந்து ட்ரெஸ் வாங்காமல் இருப்பாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு. நம்ம அங்கங்கே இருக்கிற பிசுறு எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டு நீட்டாக வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரவுண்டில் காலர் நெக் வச்சு நம்ம எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.